இந்த கேள்வியில் இருக்கக்கூடிய முக்கியமான 5 கேள்விகளுக்கான சரியான ஆன்சர் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், பொருந்தாத சொல்லை கண்டறிக. இதில் எது பொருந்தாதது அப்படின்னா வெறுப்பு அப்படிங்கிறது தான். ஏன்னா மீதி எல்லாமே கிளி அப்படிங்கக்கூடிய பொருள் வரும். வெறுப்பு அப்படிங்கிறது மழையை குறிக்கும். அடுத்து பொருட்டன்று அப்படிங்கிறத பிரித்தெழுத கேட்டிருக்காங்க. பொருட்டு கூட்டல் அன்று அப்படின்னு வரும். அடுத்து ஒரு பொருத்துக்க கொடுத்துருக்காங்க. ஆயுத குறுக்கம். ஆயுத குறுக்கம் என்று என்னது? கட்சி இது அப்படிங்கிறது ஆயுத குறுக்கம். அடுத்து ஐகார குறுக்கம் அப்படிங்கிறது கடமை. ஔகார குறுக்கம் அப்படிங்கிறது வௌவால். மகர குறுக்கம் அப்படிங்கிறது மருண். அப்போ ஆப்ஷன் டி தான் சரி. அடுத்து அகர வரிசைப்படுத்துகல ஆப்ஷன் பி மனத்துயர், மீமிசை, முன்னீர், மேடு, பள்ளம், மொழிபெயர்ப்பு அப்படிங்கிறது சரி. ஆப்ஷன் பிங்கிறது சரி. அடுத்து பின்வருவற்றை பொறுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. விரிநகர் அப்படிங்கிறது என்னது அப்படின்னா வினைத்தொகை. மலரடி அப்படிங்கிறது உவமை தொகை. மா பலா வாழை அப்படிங்கிறது உம்மைத்தொகை. முதுமரம் அப்படிங்கிறது பண்புத்தொகை. ஆப்ஷன் பி சரி.